இதெல்லாம் தாண்டி நாங்கள் கூற வேண்டும் என்றால் இன்னும் உங்களுக்கெல்லாம் எளிமையாக்க எளிதாக்க நகரும் சபையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதையும் ஒரு பெண்மணி தானே சுயமாக நானே செய்து விடுகிறேன் என்று தன் சிரசிலே ஏந்தி, அந்த வயது மூப்பிலே சிரசிலே ஏந்தி அங்கும் இங்கும் திரிந்து இதை எவ்வாறு செய்வது என்று மனம் குமரி அமர்ந்து சிறு காகிதத்திலே எவ்வாறு செய்ய வேண்டும் என்று எழுதி பார்த்ததை நான் கண்டு மகிழ்கிறேன்.
பார்த்தீங்களா? எழுதி பார்த்தீங்களா? எழுதி பார்த்ததெல்லாம் சொல்லுதார் விஸ்வாமித்திர மகரிஷி. ஏன்டா
இவ்வாறு வர வேண்டும், இச்சிலை இவ்வாறு அமைய வேண்டும் என்று சிறு காகிதத்திலே எழுதி பார்த்தாயல்லவா, அதைத்தான் சொல்கிறேன். அகத்திய பெருமானின் ஒட்டுமொத்த அருளும் அவரின் திருவடியிலிருந்து உனக்கு அளிக்கிறேன். நகரும் சபை உன் திரு கைகளால் மிளிரும். ஏன் அவரிடம் கொடுத்தேன் என்பதை கூறுவதற்கு முன்பு மேடை மேலே வருக.
வாங்க வாங்க. நீங்கள் எழுதுனதை ஏன்டா கூட சொல்லலை, விஸ்வாமித்திர மகரிஷி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு.
அகத்திய பெருமானே அவர்களுக்காக.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த இதை எடுத்துட்டு வர சொல்லு குட்டியை. அந்த இதை
அகத்தியர் திருக்கரங்களால் பெற்று இந்நகரும் சபையை மென்மேலும் மிளிர வைத்து இங்கு அர்ப்பணிப்பாயாக.
இதை ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவமேளங்கள் தாளங்கள் கொட்டட்டும்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அமர்க. அனைவருக்கும் குழப்பம் இருக்கும், ஏன் அப்பெண்மணி செய்தார்? நேற்று இரவு கூட வினவினார். நான் கூறலாம் என்று நினைத்தேன், கால காரணம் கருதி அமைதியாக விட்டுவிட்டேன். ஏன் அவரிடம் கொடுத்திருக்கிறார்கள் அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் என்றால், வாலை சித்தரும் என்றால் அவர்கள் சரஸ்வதி சொரூபம் பூண்டவர்கள், ஞானத்தை மொத்தமாக அவர்களுக்குள்ளே வைத்திருப்பவர்கள். அவர்கள் செய்தால்தான் அங்கு ஞானம் மெளிரும், அங்கு வேறேதும் மெளிரத் தேவையில்லை. நமக்கு எல்லாம் தேவையானது ஞானம். ஞானம் மிளிர்ந்தவுடன் சரஸ்வதி தேவி அது செய்தவுடன் அஷ்டலட்சுமிகளும் அதற்குள்ளே புகுந்து சக்தி சொரூபமாக, சக்தி மா காளியாக, சக்தி மா தேவியாக அனைவரும் அதற்குள்ளே செல்வார்கள். அகத்திய பெருமானின் ஒட்டுமொத்த ஆற்றலும் அங்கு சென்று அகத்தியராகவே நிற்கும், வாலை சித்தராக நிற்கும். திருமுருக பெருமான் அங்கு நிற்பார். அதனால் அவர்களிடம் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அச்செயலிலே உங்கள் எல்லாரின் அவரவர்களுக்கான கைங்கரியம் ஒரு ரூபாயேனும் அதில் இருக்க வேண்டும் என்பது விஸ்வாமித்திரனின் அன்பு கட்டளையாக நான் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் செய்வது தெய்வம். தெய்வத்தின் பணியில் உங்களின் அந்த ஒரு ரூபாய் போதும். நாங்கள் உங்களிடம் செல்வம் கேட்கவில்லை, வேறேதும் கேட்கவில்லை, உங்களிடம் சொத்துக்கள் கொடுங்கள் என்று கேட்கவில்லை. உங்களின் ஒரு ரூபாய் அர்ப்பணிப்பானது உங்களின் பல ஜென்ம பாபங்களை கழித்து அவரவர்களுக்கு நன்மை பயக்கும் என்பதற்காகவே உரைத்து கொண்டிருக்கிறேன். ஏதோ வாலை சித்த சபையில் இங்கு வந்தார்கள், கூறினார்கள், செல்வத்தை கேட்டார்கள், எடுத்துவிட்டு சென்றார்கள் என்பதில்லை. வாலை சித்த சபையின் பூர்வீகத்தை நோண்டி பாருங்கள். ஏதுமின்றி ஆரம்பித்தார் வாலை சித்தர், அகத்திய பெருமான் துணையோடு. ஏதுமில்லாத நிலையிலே இன்று சிவமகா வாலை சித்த சபை வந்து அமர்ந்திருக்கிறதென்றால் எவ்வாறு அமர்ந்தது? எதை நோக்கி வந்து அமர்ந்தது? செல்வத்தை நோக்கியா? செல்வமா வந்து அனைத்தையும் செய்தது? அகத்தியனும் சிவனும் செய்தார்கள். நான் வந்து அமர்ந்தேன் என்று கூறினார்களே, எவ்வாறு வந்து அமர்ந்தேன்? உண்மையாக கூறினால் அகந்தையோடு வந்தேன், வந்து பார்த்தேன், அகத்திய பெருமான் இருந்தார். விழுந்தேன் காலில், ஐயா எனக்கு ஒரு இடம் வேண்டும், சிவனே இங்கு அமர்ந்திருக்கிறார், அம்பிகையே அமர்ந்திருக்கிறார், இதைவிட நான் ஏன் அங்கு கைலாசத்துக்கு சென்று வணங்க வேண்டும்? தாமரபரணி கரையிலே எனது பாவங்களை துளைத்துவிட்டு வந்து அமர்கிறேன் என்று வினவினேன். அகத்திய பெருமான் அருளினார், வந்து அமர்ந்தேன். அகந்தையோடு வந்தவன் நான் தலை வணங்கி நின்றதால் இப்பட்டம் பெற்றேன். நான் செய்யாத வேலைகள் இல்லை. நான் ஒரு அரசனாக இருந்தேன், பிறகுதான் பிரம்மரிஷியானேன். அதுவும் பிரம்மரிஷி பட்டத்தையும் பலமுறை தொலைத்திருக்கிறேன். ஏனென்றால் திரிசங்கு சொர்க்கத்தை செய்கிறேன் என்று. அதுவும் அங்கு சிவபெருமான் உரைத்தார் இந்திர தேவனால், இவ்வாறு நீ செய்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் என்று சிவமே உரைக்கும் பொழுது அப்போது சிவத்திற்கே சட்டம் உள்ளது என்று யோசித்தேன். அங்கு சென்று சட்டம் இருக்கிறது என்று யோசிக்கவில்லை, சிவமே சட்டத்துக்கு உட்பட்டவர் என்று யோசித்தேன். இல்லை என்றால் அவருக்கு 2 நொடி போதும் என்னை அழித்தெறிவதற்கு. கண்ணை திறக்க கூட வேண்டாம், நினைத்தால் போதும் நான் பஸ்பம். அவர் அழைத்து கூறுகிறார் என்றால் அவருக்கும் சட்டங்கள் உள்ளதென்றுதானே அர்த்தம். சிவத்திற்கே சட்ட நெறிகள் உள்ளதென்றால் நமக்கெல்லாம் என்ன?
இங்கு நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அடிப்பணிவு சரணாகதி என்ற ஒரே தத்துவத்தை பின்பற்றுங்கள். சுயத்தை அகற்றுங்கள். சுயம் என்பது வேறேதும் இல்லை. தான் என்று நினைத்தால் அது சுயம், நாங்கள் என்று நினைத்தால் அது சுயம் இல்லை. இன்று நாம் அமர்ந்திருக்கிறோம். நான் கூறிய கலியுக மாற்றம் வேறொரு மாதிரி நிகழ்ந்தால் நாம் இருப்போமா? ஒரு நொடி தாங்க மாட்டோம். அகத்திய பெருமான் ஏதோ வந்து அமர்கிறார், அனைவருக்கும் கூறுகிறார் என்ற அர்த்தமில்லை.
மைக்கு மைக் மைக்கை சரி பண்ணுங்க.
அவர் கூறியதால் அவரின் உஷ்ணத்தை கண்டீர்கள் அல்லவா? பல மடங்கு அதிகம். பல பிரபஞ்சங்களில் இயக்கத்தை தனக்குள்ளே அடக்கி வைத்து பல அகத்திய பெருமான்களாக பல பிரபஞ்சங்களிலே வந்து கொண்டிருக்கிறார். எத்தனை அகத்திய பெருமான்கள் உண்டு என்று எவருக்கேனும் தெரியுமா? அச்சிறுவன் பாட்டு பாடியவுடன் வந்து அமர்ந்தான் முருகன். இது எவரேனும் கண்டீர்களா? அகத்தியரும் நானும் கண்டோம். எவரேனும் கண்டீர்களா? அச்சிறுவனின் பாட்டிற்காக வந்து நின்றார் முருகன். திருச்செந்தூர் செந்திலோனாக வந்து அமர்ந்தார். வந்தமர்ந்த முருகனை நானும் அகத்தியரும் தரிசித்தோம், வணங்கினோம்.
மழலை குரலில் ஏற்றம் கொண்ட உயர் பிரபஞ்ச குரலாய் திருமுருகப் பெருமானுடைய ஏற்றம் கொண்ட பன் இசை பாடிய அக்கணம் அருள்நிலையாய் அறுபடையை ஒன்றாக்கி மருதமலையையும் ஒரு நிலையாய் இணைத்த அருட்பெருமகா திருமுருகன் கொண்ட கோலம் திருச்செந்தூர் ஆண்டவனாய் வந்து அமர்ந்ததை அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் கண்டோம் என்று பெருமகிழ்வோடு உரைக்கின்றோம் அகத்தியன். ஏற்றம் கொண்ட இனிய குரலோனே ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன். உயர்ந்து வருவாய், உயரத்தில் வருவாய், அகத்தியனோடு வருவாய் என்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
நீ நினைக்கும் காரியங்களெல்லாம் அனைத்துமே வெற்றிகளாக மாறி அகத்திய பெருமான் ஆசியால் நீ மென்மேலும் சிறப்பாயாக வருவாயாக.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது பண்ணிற்கு, உமது பாடலுக்கு திருமுருகனின் அடிமையாக இருப்பவன் திருமுருகப் பெருமானுடைய சொரூபமாக அவன் பண்ணிசைக்குள் வந்து நின்றவனே, உமக்கு உன் பண்ணுக்கு யாம் அடிமை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீசா.
இகலோகத்தில் அவன் நின்ற மேடைகள் எல்லாம் மேடைகள் அல்ல.
சரி.
இகலோக நிலைதனில் அவன் நின்ற மேடைகள் எல்லாம் நிச்சயமாக அது மேடைகள் அல்ல. பெற்றவை அனைத்தும் வாழ்த்துக்கள் அல்ல. இறை பிரபஞ்சம் அமர்ந்திருக்கும் திரு கைலாய மேடையே இன்று அவன் பெற்ற அருள் பரிசு மேடை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்றிலிருந்து உன்னுடைய நிலை மாறுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனது குரல் உலகமெங்கும் ஒலித்திருக்கும். ஒலிக்க வேண்டிய தலமதில் ஒலித்த காரணத்தால் உமது குரல் இனி ஈரேழு 14 லோகமெங்கும் ஒலித்திருக்கும் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிற்காலங்களில் சிவசபையோடு இறை சூட்சம நூலோடு பண்ணாய் வலம் வருவாய் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலை நிகழ்ந்த நிகழ்வுகளிலேயே இவ்வளவு மாற்ற நிகழ்வுகளும் யுகமாற்ற நிகழ்வுகளையும் அனைத்தையும் தனக்குள்ளே அடக்கி தனது இல்லாளோடு வந்தமர்ந்த திருமுருகனையே அனைவரும் கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். காணாதவர்களெல்லாம் விரைவில் காண்பீர்கள் இச்சற்சங்க முடிவிற்குள் என்பதையும் இந்நிகழ்விலே உரைக்கிறேன். இதெல்லாம் ஏதோ சாதாரணமாக வந்தமர்ந்து ஏதோ செல்வத்திற்காக செய்கிறோம் என்பதை யாரேனும் நினைத்திருந்தால் அதை இன்றே அறவே அகற்றிவிடுங்கள். எச்செல்வத்தையும் எதிர்பார்த்து இதை செய்யவில்லை. இன்று இந்நிகழ்வை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தென்காசி கிளை சபையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் விஸ்வாமித்திரனின் சிறப்பு ஆசிகள். அவர்கள் நினைத்ததெல்லாம் ஈடேறும் விதமாக நான் அகத்தியரிடம் அவர்கள் சார்பிலே வேண்டி நிற்கிறேன் என்பதையும் இத்தனத்திலே உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன்.
எடுத்து கொடுத்துட்டு டீ கொடுங்க. இன்னொரு பிளேட் கொடுங்க.